ஹேட்ரிக் ஆனா இல்லையோ, ஹேட்ரிக், ஐயோ ஹேட்ரிக் எடுத்திருக்காருங்க. இந்த மேட்ச்ல வேற லெவல் பண்ணிருக்காரு வனிந்து ஹசரங்கா. எப்படி கேட்ச் ஆச்சுனே தெரியல. நம்ம ஒரு ரிவ்யூ எடுத்துருவோம். எல்பிடபிள்யூ. ஹலோ மக்களே, welcome to our YouTube channel console gamers Tamil. எல்லாரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அனைவருக்கும் இனிய ஆடி பதினெட்டு நல்வாழ்த்துக்கள். என்னோட பேரு கணேஷ். இந்த வீடியோ வந்து பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ பார்க்க வந்திருக்க அனைத்து உறவுகளுக்கும் என்னோட வணக்க வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்கா வர்சஸ் இந்தியா ரெண்டு பேத்துக்கு நடக்கிற மேட்ச் தான். நீங்க நினைக்கிற மாதிரி ஃபிஃப்டி ஓவரில் ஃபைவ் ஓவர்ஸ் மேட்ச் தான். நேற்று இந்தியாவுக்கும் ரெண்டு பேத்துக்கு நடந்த மேட்ச்ல வந்து ட்ரா ஆயிடுச்சு. இன்னைக்கு ஆடி ஸ்பெஷல்லா ஒரு மேட்ச், ஒரு trial match, five over match. பார்த்துட்டு மேட்ச் என்ஜாய் பண்ணுங்க. இந்தியா பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்ரீலங்கா பேட் பண்ண போறாங்க. யார் இறங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குணத்திலகான், பத்தும் நிஷாங்கா ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அண்ட் பவுலிங் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூம் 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 பும்ரா வந்திருக்கார். ஃபர்ஸ்ட் பால் போடுறதுக்கு வந்திருக்காரு. பூம் பூம் எப்படி போறான்னு பார்ப்போம். ஓஹோ, ஓடியா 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 ஓடியா. ஆக அவுட்டா விக்கெட்டா? இல்ல, ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. பட் ஆனா ஸ்ட்ரைட்டா தான் அடிச்சிருக்காரு. இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா அடிச்சிருக்கணும். பத்தும் நிஷாங்கா வந்திருக்கார், இப்பதான் ஸ்ட்ரைக்ல இருக்கார். ரெண்டாவது பால் போடுறதுக்கு வராரு நம்ம ஜாஸ்பிரீத் பூம் பூம். ஆஹா, கேப்ல போயிருக்கேனே சொல்லலாம். நல்ல ஒரு ஷாட்டு. ஃபீல்டர் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வச்சு தான் ஆடணும். இது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். பூம் பூம் வர்றார் மூணாவது பால் போடுறதுக்கு. இல்லைங்க, ஒரு ரன் தான் கிடைச்சிருக்கும். ரன் ரேட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரன் போயிடுச்சு. Run rate Gunathilaka on strike. ஆஹா, எனக்கு தெரிஞ்சது விக்கெட் தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஆமாங்க, சரியானது. அப்பீல் பண்ணா மட்டும் தான் அம்பையர் மாமா விக்கெட் கொடுக்குறாரு, இல்லாட்டினா கொடுக்க மாட்டேங்கிறாரு. பூம் பூம் வேற லெவல்ல போட்டுட்டு இருந்தவரு ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. சரியான விக்கெட்னே சொல்லலாம். It's a பிளம்னு தான் சொல்லலாம். அங்க பாருங்க, வேற லெவலுங்க, சரியான wicket from our boom boom. Gunathilaka ரெண்டு பால் புடிச்சிட்டு ஒரு ரன் எடுத்துட்டு நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அடுத்து வர நம்ம குசால் மெண்டிஸ் எப்படி போடுவாருன்னு பார்ப்போம். ஆஹா, இல்லை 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 இல்லை. பும்ராவோட கடைசி பால் போடுறதுக்கு வராரு.
Straight to the ஃபீல்டர்னே சொல்லலாம். சூப்பரா ஓவர் போட்டு முடிச்சிருக்காரு. ஒரே ஒரு ஃபோர் மட்டும் தான் போச்சு. அதுக்கப்புறம் ஃபீல்டர் மாத்தணும்னு அவங்களுக்கே பயம் வந்துடுச்சு, ஆட முடியல. அடுத்து நம்ம புவனேஸ்வர் குமார் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல யாருன்னு பாத்தீங்கன்னா குசால் மெண்டிஸ். ஒரு ஓவர் முடிவுல ஸ்ரீலங்கா அணி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க. ஃபோர்ஸ் கொடுத்து அடிச்சாரு. ஆனா அங்க ஃபீல்டர் இருக்காருன்னு தெரியும். ஒரு சிங்கிள் தான் போகும். இன்னொரு ரன் ஒன்னாங்க அவுட் ஆயிடுவாங்க. மக்களே, இந்த ஓவர்ல உங்களோட கெஸ் என்ன? ஸ்ரீலங்கா அணி எவ்வளவு ரன் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க, கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதுவும் ஸ்ட்ரைட் டு the ஃபீல்டர்னு பார்த்தா ஆமாங்க, அங்க ஃபீல்டர் இருக்காரு. ஒரு ரன் தான் கிடைக்கும். ஐயோ, எங்கேயோ போட்டாரு. நல்ல வேலை, ஓடி இருந்தாலும் அவுட் ஆயிடுவாரு. புவனேஸ்வர் குமார் சூப்பரா போட்டுருக்காரு. மூணு பால் போட்டு மூணு ரன் கொடுத்துருக்காரு. ஆஹா, இதுவும் ஸ்ட்ரைட் டு the fielder தான். ஓடி இருந்தாலும் அப்படி அவுட் ஆயிடுவாங்க. கேப்ல போயிருக்கான்னு பார்க்கணும். ஆமாங்க, கண்டிப்பா கேப்ல தான் போயிருக்கு. வேக வேகமா ஓடி வந்தாரு அக்ஷர் பட்டேல். ஆனா அவரால பிடிக்க முடியல பால. திருப்பியும் மெட்ஜா. ஐயோ, இல்லை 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 இல்லை. ஓவர் முடிச்சு நான் போயிட்டு வரேன்னு சொல்லி கிளம்பிட்டாரு. அடுத்து நம்ம ஜட்டு பாய் வராரு. ஸ்ரீலங்கா அணி ரெண்டு ஓவர் முடிவுல பதினாலு ரன் அடிச்சிருக்காங்க. இந்த பா இந்த ஊர் எப்படி ஒரு விக்கெட் கிடைக்குமான்னு சொல்லி பார்க்கணும். கால்ல அடிச்சிருக்கீங்க, கால்ல அடி. ரோஹித் சர்மா கால்ல இருந்தா வாங்கிக்கோன்னு சொல்லி கொடுத்துட்டாரு. அவர் ரிப்ளை பார்த்துட்டு வருவோம். அப்படியே போட்டாரு. ஆஹா, கால்ல விழுந்துச்சு அவருக்கு. திருப்பியும் தூக்கி போட்டிருக்காரு. அழகா இந்தா வாங்கிக்கோ, அடிச்சுக்கோ, முடிஞ்சா அடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காரு. ஆனா அவரால் அடிக்க முடியல. பத்து நிமிஷம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்னே சொல்லலாம். ஆனா இந்த பால பார்த்து தூக்கி அடிச்சாருங்க. ஆனா நம்ம பொம்பு முடுவாரா, இந்தா வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு ஐயோ சிக்ஸ் லைன்ல போயிட்டு லகான் படம் மாதிரி போயிட்டு நின்று புடிச்சிட்டாரு. அம்பையர் மாமா சொல்லிட்டாரு, இது not out, boom boom அப்படின்னு சொல்லிட்டு வாங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. நல்லா கேட்ச் புடிச்சிட்டு கடைசியில பாத்தீங்க அப்படின்னா லகான் படம் மாதிரி லைன்ல போய் நின்னுட்டாரு. ஆஹா, திருப்பியும் அதே ஷாட்டு கிடைக்குமான்னு பாப்போம் விக்கெட். ஆனா இல்ல, இந்த வாட்டி நான் உஷாரா அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பத்து நிஷாங்கா கேப்ல போயிடுச்சு. ஒரு ஒன் பவுன்ஸ் இன்டு ஃபோர்.
பட் நம்ம ஜட்டுவை பாராட்டியானும் நல்லா போட்டிருக்காரு. ஒரு ஸ்லாக் ஸ்வீப் உட்காந்து அடிச்சாரு. அதுவும் ஒன் பவுன்ஸ் இட்டு ஃபோர் தான். எல்லாருமே நீங்க ஆஃப்ல நிக்கிறீங்க ஃபீல்டர்ஸ் எல்லாருமே, நான் லெக் சைட்ல அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முட்டிக்கால போட்டு அங்க பாருங்க அழகா தூக்கி அடிச்சாரு. நல்ல ஒரு ஷாட்னே சொல்லலாம். குடோஸ் டு பத்தும் நிஷாங்கா. மாப்பிள்ள அங்க போடாத மாப்பிள்ள, அங்கதான் அடிக்கிறான்னு தெரியுது இல்ல, அங்க போடாத அப்படிங்கிறாரு. ஸ்லோயர் ஒன் ட்ரை பண்ணுவாரா? இறங்கி வந்திருக்காரு. என்னங்க எங்கேயோ வந்துருச்சு. என்ன பண்ணாருன்னு தெரியல சகால். அடுத்து நம்ம யுவேந்திர சகால்கே வந்திருக்காரு. இந்த நீயே ஓவர் போடு அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காரு நம்ம நம்ம ரோஹித் சர்மா. விக்கெட் எடுத்து கொடுப்பாரு பார்ப்போம். தட்டி விட்டுருக்காரு. கேப்ல போயிருக்கு, ஆள் இல்ல, ஆள் இல்லாத திசைனால ஒரு ஃபோர் போயிருக்கு. One bounce into four. But ஃபீல்டரை வந்து மாத்தி வச்சாதான். எல்லாருமே உள்ளதான் இருக்காங்க, லெஃப்ட் சைட்ல தான் இருக்காங்க. இவரை தூக்கி இங்க போட்டோம்னா கரெக்டா இருக்கும். அடிச்சா கிடைக்குங்க, கைக்கே கிடைக்கும், கைக்கே கிடைக்கும். வெயிட் பண்ணி ஆடலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் அங்க ஃபீல்டர் இல்லையா? ஓ நோ, இல்லைங்க, ஃபீல்டர் இல்ல. நல்லா ஒரு ஃபீல் பண்ணியிருக்காரு. யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம கோலி, கிங் கோலின்னு நினைக்கிறேன். முட்டிக்கால் போட்டு அடிச்சாரு அங்க. ஆனா ஆள் இருக்காங்க இல்லைங்க, அவர் வர்றதுக்குள்ள பால் போயிடுச்சு. சூப்பரா விளையாண்டுட்டு இருக்காருன்னு சொல்லலாம் பத்தும் நிஷாங்கா. நாலு ஒரு முடிவுல ஸ்ரீலங்கா அணி நாற்பத்தோரு ரன் அடிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம விராட் கோலி வர்றார். நானே போடுறேன் பால் அப்படின்னு சொல்லிட்டு பாலை வாங்கிட்டு வந்திருக்காரு. நாலு ஓவர் நாற்பத்தி ஓரு ரன்னு. ஒரு விக்கெட் கிடைக்குமான்னு பார்க்கணும். ஓடி இருந்தா அவுட் கிடைச்சிருக்கும். குசால் மெண்டிஸ் அண்ட் ஸ்ட்ரைக். பதினேழு பால் முப்பத்தி நாலு ரன் அடிச்சிட்டாரு பத்தும் நிஷாங்கா. அடிச்ச மாதிரியே தெரியல. ஆகா தூக்கி விட்டுருக்காருங்க. செம கனெக்ஷன் நினைக்கிறேன். கண்டிப்பா நல்ல சிக்ஸ் தான். ஆஃப் சைட் திசையில வெயிட் பண்ணி குசால் மெண்டிஸ் சரியான ஷாட் அடிச்சிருக்காரு. பாலை வர வச்சு அடிச்சிருக்காரு. நல்ல ஒரு ஷாட்டு. ஆஹா ஃபீல்டர் இருக்காங்களான்னு பார்த்தா அங்கேயும் ஃபீல்டர் இல்ல, அதுவும் கேப்ல போயிருக்கு. விராட் கோலி ஒரு மூணாவது பால்ல ஒரு ஃபோரு, அதுக்கு முதல்ல ஒரு சிக்ஸ். குசால் மெண்டிஸ் வேற லெவல் பண்ணிட்டு இருக்காரு. கேப்ல போயிருக்கா? இல்லைங்க, எட்ஜ் தான். ஆனா ஓடி தான் அவுட் ஆயிருப்பாங்க. நாலு பாலுக்கு பத்து ரன் கொடுத்திருக்காரு நம்ம விராட் கோலி, கிங் கோலி. இன்னும் ரெண்டு பால் இருக்கு.
திருப்பியும் கேப்ல போயிருக்கா. ஆமாங்க, கேப்ல தான் ஸ்கொயர் டிரைவ் திசையில் அடிச்சிருக்காரு. ஒரு நோ பால் வேற போட்டிருக்காரு. மேட்சோட டேர்னிங் பாயிண்ட் என்ன சொல்லலாம். நல்லா போயிட்டு அந்த மேட்ச் அப்படியே மாறிடுச்சு. நம்ம கிங் கோலி வந்தார், பதினஞ்சு ரன் கொடுத்திருக்காரு. ஆஹா, ஊ, இதுவும் ஸ்ட்ரைட்ல போடப்பட்ட ஸ்ட்ரைட்ல அடிச்சாரு. சரியான ஷாட் தான், ஃபோர் போயிடுச்சு. ஸ்ட்ரைட் டிரைவ் லோ ஷாட்டு, ஒரு ஷார்ட் பிச் போடுவார்னு நினைக்கிறேன். இல்லைங்க, அதையும் போய் பிடிப்பாங்களான்னு பார்த்தா ஓட மாட்டேங்கிறாங்க. இல்லைங்க, ஐந்து ஓவர் முடிவுல அறுபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க ஸ்ரீலங்கா அணி. அறுபத்தி மூணு ரன் அடிச்சா வெற்றி என்ற கடின இலக்குடன் ஆட வந்திருக்காங்க நம்ம ரோஹித் சர்மா அண்ட் கே எல் ராகுல் வந்திருக்காரு. கமான் பாய், முப்பது பாலுக்கு அறுபத்தி மூணு ரன். சரியான ஒரு ஷாட்டுங்க. பவர் ஹீட்டிங் மாதிரியே தெரியல. வந்த பாலை அப்படியே சும்மா ஒரு தட்டு தான் தட்டி விட்டாரு. சரியான ஷாட்டு. அது அப்படியே அங்கேருந்து பார்க்கும்போது நமக்கு அப்படியே பவர் ஹிட் மாதிரியே தெரியல. பால் அப்படியே தீ மாதிரி போகுது. திருப்பியும் ஒரே ஒரு ஷாட்டு கேப்ல போயிருக்கான்னு பார்த்தா இல்லைங்க, விக்கெட் கொடுத்துட்டு போயிருக்காரு நம்ம ரோஹித் சர்மா. ஒரு ஷாட்டு நல்ல ஒரு வேற லெவல்ல ஆடினாரு. அடுத்த பால் வந்துட்டு எதுக்கு வந்து இப்படி யோசிச்சு ஆடினாருன்னு தெரியல. கொஞ்சம் ஸ்லோயர் ஒன்று மாதிரி தெரிஞ்சது. ஆனா அதை ஸ்ட்ரைட் டிரைவுக்கு ட்ரை பண்ணாரு. தேர்ட்டி யார்டு சர்க்கிள்ல நம்ம கேப்டன் டசன் சனக்கா பிடிச்சிருக்காரு. ரோஹித் சர்மா ரெண்டு பாலுக்கு நாலு ரன்ல கிளம்பிட்டாரு. அடுத்து நம்ம கிங் கோலி வராரு. Come on come on come on come on boy. ஒரு சிக்ஸ் ஃபோர் தேர்ட் மேன்ல ஆள் இருக்காங்க. Fine leg and deep square லெக்ல ஆள் இருக்காங்க. சூப்பரா போட்டுருக்காங்க. ஆனா அந்த வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் the mark single கிடைக்கும். Virat Kohli off the mark. இருபத்தெட்டு பாலுக்கு ஐம்பத்தொன்பது ரன் வேணும். கே எல் ராகுல் இப்பதான் ஸ்ட்ரைக்கு வந்திருக்காரு. எனக்கு பேட்டிங் கொடுங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு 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 வாங்கிட்டாரு கே எல் ராகுல். எனக்கா பேட்டிங் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அடிக்கிற மாதிரி இப்ப அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா ஷாட் வல வரல. ஒரு ஸ்லிப் வச்சிருக்காங்க தசன் ஷனக்கா. ஓடியா ஆஃப்ல போடப்பட்ட பந்து, ஆனா லெக்ல போயிடுச்சு. ஸ்விங் பயங்கரமா இருந்தது. மதுசங்கா சூப்பரா போட்டுட்டு இருக்காரு. நல்ல பவுலர் வேறு மதுசங்கா. ஆஹா, இதுவும் ஒயிடு தானா? என்னங்க அவரு அம்பையர் பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீலங்கா காரரா இருப்பார் போல, கொடுக்கவே மாட்டேங்கிறாரு. தூக்கி அடிச்சிருக்காரு. ஷார்ட் பிச்சா போடப்பட்ட பந்தது. அங்க ஆள் இல்லைன்னு தெரியும், கண்டிப்பா அது சிக்ஸ் தான். வேற லெவல்ல அடிச்சிருக்காரு கே எல் ராகுல். என்னையவா அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பால் அங்கிட்டு இங்கிட்டு உருட்டி உருட்டி போட்டுக்கிட்டு இருந்தாரு. இந்தா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹித் சர்மா அதுக்கப்புறம் வந்து சூரியகுமார் யாதவ் மாதிரி ஒரு புல் ஷாட்டு சூப்பரா அடிச்சிருக்காரு. ஒரு பாலுக்கு ஆறு ரன்னு. துஷ்மன் சமீரா வந்திருக்காரு. இந்தியா அணி ஒரு ஓவர் முடிவுல பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க.
இப்போ நம்ம விராட் கோலி ஆன் ஸ்ட்ரைக். இருபத்தி ரெண்டு பாலுக்கு ஐம்பத்தி ரெண்டு ரன் வேணுங்க. அடிச்சிருவாங்கன்னு பார்ப்போம். ஸ்ட்ரைட்ல ஆடல. ஆஹா ஆஹா ஆஹா, டைமிங்ல மிஸ் பண்ணிட்டாரு கிங் கோலி. இருபத்தி ஒரு பாலுக்கு ஐம்பத்தி ரெண்டு ரன் அடிக்கணும். துஷ்மந்த் சமீரா ஓடியா இல்ல, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஃபீ பவுலிங் நல்லா போட்டிருக்காங்க. தர்ஷன் ஷனக்கா கேப்டன்சி வேற லெவல்ல பண்ணியிருக்காரு. லெக் சைட்ல ஆஃப் சைடுல ஆள் இல்ல, டீப்ல தான் ஆள் இருக்காங்க. ஆஹா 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 ஆஹா, துஷ்மந்த் சமீரா வேற லெவல்ல போட்டுட்டு இருக்காரு. இந்தியா அணி திணறிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். கிங் கோலி என்னாச்சுன்னு தெரியல. லாஸ்ட் பால் போட வர்றாரு மதுசங்கா. இந்த பால் சிங்கிள் போகுமா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆமாங்க, ஒரே ஒரு சிங்கிள் தான். ரெண்டு ஓவர் முடிவுல இந்தியா அணி பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. அடுத்து வர்றார் லெக் ஸ்பின்னர் இந்தியாவோட சரி ஸ்ரீலங்காவோட பெஸ்ட் பவுலர்னு சொன்னா ஹசரங்கா வனிந்து சூப்பரா போட்டிருக்காரு. ஆனா இது வந்து ஒரு கூகுளி பால்ல நம்ம கிங் கோலி விக்கெட்டை பறி கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்காருங்க. அங்க பாத்தீங்கன்னா தெரியும், it's a googly ball. Oh no, நம்ம கிங் கோலி எட்டு பால் பிடிச்சி எட்டு ரனுக்கு அவுட் ஆயிட்டு வெளியில போயிட்டே இருக்காரு. அடுத்து நம்ம லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் ரிஷப் பண்ட் வராரு. இந்தியா அணி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. பதினேழு பாலுக்கு ஐம்பத்தோரு ரன் வேணும். அடிச்சிருவாங்களான்னு தெரியல. ஆஹா, நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிருக்காரு. ஸ்ரீலங்காக்கு ஒரு சிம்ம சொப்பனம் இல்லைங்க. சொல்லிட்டு இருந்த கேப்ல விக்கெட் கிடைச்சிருக்கு. ஸ்ரீலங்கா சொல்லலாம். அதுவும் Wanindu Hasaranga back to back wicket எடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் நம்ம கிங் கோலி, அடுத்தது பாத்தீங்கன்னா ரிஷப் பண்ட் நான் மேட்சை முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு தூக்கி ஆஃப் சைடு திசையில அடிச்சது. பட் அலேக்கா ஒரு கையில கேட்ச் கொடுத்துட்டு ஹேட்ரிக். ஆனா இல்லையோ, ஹேட்ரிக்.
போயிருக்காரு. அன்பார்ச்சுனேட்டா விக்கெட் போயிருக்கு.
ஐயோ, ஹேட்ரிக் எடுத்திருக்காருங்க. இந்த மேட்ச்ல வேற லெவல் பண்ணிருக்காரு வனிந்து ஹசரங்கா.
உஃப், நல்ல கேட்ச்னே சொல்லலாம். டக்ல போயிட்டு இருக்காரு ரிஷப் பண்ட்.
எப்படி கேட்ச் ஆச்சுனே தெரியல. நம்ம ஒரு ரிவ்யூ எடுத்துருவோம்.
அடுத்து நம்ம லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் ரவீந்திர ஜட்டு வராரு.
எல்பிடபிள்யூவா இல்ல ட்ரிப்பானே தெரியல.
ஜட்டு ஜட்டு
ஓ நோ, வனிந்து ஹசரங்காக்கு ஒரு விக்கெட் எடுத்தா
வனிந்து ஹசரங்கா பால் சூப்பரா போட்டிருக்காரு.
எட்ஜா எப்படி பட்டு? ஆமாங்க, பேட்ல பட்டு தான் போயிருக்கு. ஐயோ, பேட்ல நல்ல ஹாட்ஸ்பாட்ல நல்லா தெரியும். அங்க பாருங்க, நல்லா தெரியுது. ஓ நோ, எப்படியோ ஒரு இந்தியாவுக்கு அகைன்ஸ்ட் வனிந்து ஹசரங்கா ஒரு ஹாட்ரிக் எடுத்திருக்காரு. அதுவும் எடுத்த பிளேயர்ஸ் எல்லாருமே மே main players Virat Kohli, Pant and Ravindra Jadeja. இன்னைக்கு வனிந்து ஹசரங்கா தூங்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஓ நோ, இந்தியா அணி திணறிக்கிட்டே இருக்காங்கன்னே சொல்லலாம். பதினஞ்சு பாலுக்கு நான் அடிப்பேன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு ஹர்திக் பாண்டியா. மூணு விக்கெட் தொடர்ச்சியா போனாலும் நான் மரத்து மேலதான் அடிப்பேன்னு சொல்லி அடிச்சிருக்காரு. ஒரு சிக்ஸ் வான வேடிக்கை காட்டிட்டார் ஆஃப் சைட்ல. இதே மாதிரி இன்னொரு பத்து சிக்ஸ் வேணும் மேட்சை முடிக்கிறதுக்கு. இந்தியா அணி கண்டிப்பா வின் பண்ணும். சிக்ஸ் டிஸ்டன்ஸ் பாத்தீங்கன்னா நூறு மீட்டர்.
ஆஃப் this off side திசையில போட்டது. ஒரு சிங்கிள் கிடைக்குமான்னு பார்த்தா ஆமாங்க, சிங்கிள் தான் கிடைச்சிருக்கு. ஸ்ட்ரைக்ல பாத்தீங்கன்னா கே எல் ராகுல் மூணு பாலுக்கு ஒரு ரன் கூட அடிக்காம நிக்கிறாரு. வனிந்து ஹசரங்காவோட கடைசி பால் போடுறதுக்கு வந்துட்டாரு. ஆஹா, சரியான சாட்டுங்க. ஆஃப் சைடு திசையில திருப்பி இவரும் அதே தான் அடிச்சிருக்காரு. எங்கேயோ போய் விழுந்திருக்கு. கிரௌடு பிடிக்கலாம்னு பார்த்தாங்க, பிடிக்க முடியல. அந்த அளவுக்கு ஹைட்டு. பாலை வர வச்சு நான் அடிப்பேன்னு சொல்லி அடிச்சிருக்காரு. நல்ல ஓவர்னே சொல்லலாம். அடுத்து டாண்டான் ஒருத்தர் வந்திருக்காரு. டாண்டான் Hardik Pandian strike. Off side ஆள் இல்ல. ஐயோ, விக்கெட்டை கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு. ஃபர்ஸ்ட் பால் டண்டானோட ஃபர்ஸ்ட் பால் போட்டாரு. எதுக்கு இப்படி வெயிட் பண்ணாருன்னு தெரியல. லேட் மிஸ், பால் எதுவும் படிக்கல. மிடில் ஸ்டிக்ல சரியானது. ஸ்ரீலங்கா அணி முப்பத்தேழு ரன் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டு பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஆஹா, ஸ்டார்டிங் சூப்பரா இருந்தது. ஆனா இதுல யார் மேன் ஆஃப் the மேட்ச்னு பாத்தீங்கன்னா வனிந்து ஹசரங்கா தான். எக்ஸ்ட்ராடினரி ஹேட்ரிக் விக்கெட் எடுத்திருக்காரு. Kudos to Sri Lanka team and India அணி வெற்றிகரமா தோத்துருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் என்னோட பேர் கணேஷ். உங்களிடம் விடைபெறுவது கணேஷ். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது கணேஷ். Bye bye bye.